திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கு அடியேன். அடுத்தது யார் தெரியுமா? புகழ்பெற்ற வரலாறு சண்டீசன். கோயிலுக்குள்ள போனா எல்லா சாமியையும் கும்பிட்டு கடைசியா ஒரு சந்நிதியில வந்து கையை மூணு முறை ஓங்கி தட்டுறான். இது வரைக்கும் பண்ணின புண்ணியத்தை பூரா தட்டி விட்டுறான். தட்டக்கூடாது. சண்டீசருக்கு முன்னால கையை ஓங்கி தட்டவே கூடாது. அவர் பூஜை பண்றாராம், பூஜையை கெடுத்து நான் தான் ராமச்சந்திரன் வந்திருக்கேன், இது என்ன வம்பு, ராமச்சந்திரன் வந்திருக்கிறான்னு பகவானுக்கு தெரியாதோ அப்படின்னு அவர் பூஜையை தடுத்து சொல்லிட்டு, மறந்துடாதீங்க, நமக்கு இன்னைக்கு பிரசன்ட் போட்டுக்கிடுங்க, நான் திங்கக்கிழமை கிளாஸுக்கு வந்துட்டேன். என்னங்க வேடிக்கை, நம்மளை எவ்வளவு முட்டாளாக்கி விட்டாங்க. கூடாது, லேசா தட்டணும். ஏன்? என் கையில ஒண்ணும் கிடையாது, நான் சிவன் கோயில்ல இருந்து எதையும் எடுத்துக்கிட்டு போகல, அவர் தான் இன்சார்ஜுங்க. லேசா தட்டணும், ஒரு கும்பிடு போட்டுட்டு போயிடணும், அவ்வளவுதான். பொன்னங்கடுக்கை முடிவேந்த புனிதற்கமைக்கும் பொருளன்றி மின்னும் கலன் ஆடைகள் பிறவும் வேறு தனக்கென்றமையாமே. மன்னும் தலைவன் பூசணையில் மல்கும் பயனை அடியார்கள் துண்ணும்படி பூஜனை கொள்ளும் தூயோன் அடித்தாமரை தொழுவாம். அவருக்குன்னு ஆடை கிடையாது, சிவபெருமான் சூடிய ஆடை அவருக்கு, அவருக்குன்னு மலர் கிடையாது.